கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் வேத தியானத்திலும் கூட யார் கர்த்தருடைய கூடாரத்தில் தங்குவான், யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் வாசம் பண்ணுவான் என்று வேதத்தில் பார்க்கிற பொழுது 15ஆம் சங்கீதம் 1 முதல் 5 வசனங்கள் முடிய வாசிக்கிற பொழுது தாவீது கூறுகிறார், கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில உத்தமமாய் நடந்து மனதார சத்தியத்தை பேசி நாம் நம்முடைய நாவினால் புறங்கூறாமலும் நம்முடைய தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் நம்முடைய அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை பேசாமலும் இருக்க வேண்டும். மேலும் கர்த்தருக்கு பயந்தவர்களை கனம் பண்ண வேண்டும். ஆணையிட்டதில் நமக்கு நஷ்டம் வந்தாலும் கொடுத்த ஆணை நிமித்தம் தவறாமல் நடக்க வேண்டும். நாம் நம்முடைய பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் என்கிற லஞ்சம் வாங்காமலும் இந்த கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் ஜீவிக்கும் பொழுது நம்மையும் என்றென்றைக்கும் அசைக்கப்படாமல் காத்து அவருடைய கூடாரத்தில் தங்கவும் அவருடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணவும் கிருபை செய்வார். ஆமேன்.